நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம் அட போங்கடா என்னடா வாழ்க்கை இது எவ்வளடா நான் மட்டும் பொறுத்துக்கிட்டு போகிறது எனக்குன்னு மட்டும் இப்படி வந்து எழுதியிருக்கா தலையில நானும் பொருந்திருந்து பாக்குறேன் அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து பாக்குறேன் என்னுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறவே இல்லை மேலும் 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 கஷ்டம்தான் வந்துகிட்டு இருக்கு பேருக்கு என்னமோ காளை மாதிரி மிடுக்கா சுத்திக்கிட்டு தான் இருக்கேன் வர்ற கோதுக்கு ஒருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் தூக்கி போட்டு மிதிச்சிடலாம் போலதான் இருக்கு முட்டி மோதி அப்படியே குத்தி கிழிச்சிடணும் போல இருக்கு என்ன செய்ய கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியல அவ்வளோ ஆதங்கமா இருக்கு சில நேரங்கள்ல அழகழகியா வருது ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரிஷபராசியோட குமுறல் இப்படிதான் இப்ப தலை என்ன போட்டிருக்கோம் இந்த வீடியோ பதிவு எதுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது ஆமா மாசம் எல்லாம் ஒழுங்கா வந்துடுச்சு இதுல அடுத்த ஏழு நாள் மட்டும் என் வாழ்க்கையை மாத்த போகுதா இப்படின்னு யோசிக்கும் ரிஷப ராசிக்காரன் நிச்சயமா அடுத்த செகண்ட் கூட ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கலாம் இல்லையா அதற்கு ஒரு தூண்டுகோளா ஒரு திறவுகோளா உங்க வாழ்க்கையுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கான பாதையை அமைக்கக்கூடிய நாட்களா அந்த ஏழு நாட்கள் இருக்கலாம் இல்லையா நம்பிக்கையோட இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாருங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனல பார்க்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடுவதன் காரணமா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுக்குன்னு சொல்லி இப்போ அந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்துல ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லாங்களா ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி போற்றி மகாலட்சுமி தாயை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கும் அவங்களுக்கும் ரொம்ப பொறுத்தங்க ஆஹ் ஆமா ஊரு பட்ட கடன் வாங்கி நான் தான் வச்சிருக்கேன் இதுல வந்து அவங்க எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம் போல ஆட அங்கிட்டு வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம நான் அல்லோல படுறது எனக்கு மட்டும் தான் தெரியும் எத்தனை பேர்கிட்ட நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கேன்னு தெரியுமா உனக்கு இப்படியும் யோசிப்பீங்க சரிங்க அதுக்கு நான் வந்து பலன் சொல்றேன் ஓ மகாலட்சுமி தாயை போற்றி போற்றி மூன்று முறை சொன்னீங்களா சொல்லியிருப்பீங்க ஏன்னா நம்முடைய ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு சரி சொல்லிதான் பார்ப்போம் அப்படின்னு இப்போ நீங்க சொல்லியிருப்பீங்க வாழ்க்கை வளமாக மாற்ற நான் வழி சொல்றேன் இப்போ வந்து ரிஷபராசி என்ன செய்வீங்கன்னா புருவத்தை தூக்கி பார்ப்பீங்க என்னதான் தான் சொல்ற சொல்லு பார்ப்போம் நல்லது நடக்க போகுதா கொஞ்சம் சுருக்கமாகவும் அப்புறம் தெளிவாகவும் அப்புறம் நட்சத்திர பழங்களும் சேர்த்து சொல்றியா அப்படின்னு யோசிப்பீங்க சொல்லிட்டா போச்சு எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஏற்றம் இருக்கும் இறக்கம்ன்றது கன்ஃபார்ம் இருக்கும் என்னவோ ஒரே மாதிரி ஒரே மாதிரி போகுது எங்க தெரியும் போது அண்டி பாதாளத்துல போயிட்டு இருக்கு வாழ்க்கை உண்மைதானே சரி ஆனா அது நிரந்தரம் இல்லை புரியுதுங்களா நிரந்தரம் இல்ல அடுத்த ஏழு நாள் அப்படிங்கிறது ரிஷிபத்திற்கு ஒரு மாற்றம் தரப்போகுது முக்கியமா சுருக்கமான விளக்கத்தை சொல்றேன் பண வரவு தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால செலவுகளை சமாளிச்சு உற்சாகமா காணப்பட போறீங்க குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி கிடை அதிகரிக்கும் இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க இதற்கான பலன்களை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த வாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க வளம் வராங்க அதை பொறுத்துதான் நான் பலன் சொல்ல முடியும் ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோகினி நட்சத்திரம் மிருக சிறீச்சில் கூட ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கிரகநிலையிலும் பார்த்தோம்னாக்கா ராசியில குரு பகவான் இருக்காரு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல சூரிய பகவானும் சந்திர பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க தொல்லிஸ்தானத்துல ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகத்திலே இருக்காரு லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு கிரகநிலை அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இப்படிதான் அமர்ந்திருக்காங்க முன்னாடி ரெண்டு விஷயம் சொன்னேன் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன பணம் கையில இருக்கு எவ்வளவு செலவு வந்தாலும் பரவாயில்ல சமாளிக்கூடிய அளவுக்கு கையில இருக்கு குடும்பத்துல கணவன் மனைவியோட பிரச்சனை இல்ல கணவன் மனைவிக்கிடையே ஒத்துமா இருக்கு அப்படின்னாவே ரிஷபம் வந்துட்டு வெற்றியாளர்னு சொல்லலாம் ஏன்னா அவங்களால மட்டும்தான் இவங்களுடைய மன நிம்மதி கேட்டு போகுது இல்லையா அதுவும் சரி செய்யப்பட்டது இப்போ கிரக நிலையை பொறுத்து பலன்கள் உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க ரிஷபராசியோட கையில என்னைக்கு பணம் இருக்கோ அப்போ உடனே வந்துட்டு ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க இது வந்து உங்க வாழ்க்கை முழுவதுமே நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மேலும் பிரசித்தி பெற்று ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய ஒரு மாற்றம் பிறக்கும் தெய்வீக பணிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும் குடும்பத்துல தந்தை வழி உறவுக்காரங்கிட்ட சுமுகமான உறவு ஏற்படும் ஆனா ரிஷபத்துக்கு வந்து எந்த சைடு உறவா இருந்தாலும் சரி ஒரு மாதிரி உறவுக்காரங்க அப்படின்னாவே இவங்க மேல கொஞ்சம் ஆதங்கப்படக்கூடியவங்க என்ன சொல்றன்னு புரியுதா எந்த உறவும் உங்களுக்கு உண்மையா இல்லைங்கிறத நான் சொல்றேன் ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால எப்பேற்பட்ட உறவையும் சுமூகமா மாத்திக்குமீ அரசாங்க காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பனிச்சுமை அதிகரிக்க கூடும் இருந்தாலும் அது வந்து ரொம்பவே ஆர்வத்தோட நீங்க செய்வீங்க அதன் காரணமாவும் சில சலுகைகளை பெறுவீங்க சக ஊழியர்களை நீங்க அனுசரணையாக நடத்துவதனால அவங்க கிட்டையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு நிர்வாகத்தினர்கிட்ட பாராட்டுகளும் மகிழ்ச்சிகளும் உண்டு எல்லார்கிட்டையும் ஒரு சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ணக்கூடிய காலகட்டம் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ஆசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்துல லாபம் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு வியாபாரத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கான காலகட்டம் கடையை விரிவுபடுத்தலாம் இல்ல வேற இடத்துக்கு மாத்தலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லைங்களா அது வந்து இந்த காலகட்டத்துல வேணாம் அடுத்த ஏழு நாள் வேணாம் கடன் வாங்கி புதுசா வந்து முதலீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றலாம் பட் அதையும் நீங்க செய்வது ரொம்பவே தப்பு இருக்கூடிய வியாபாரத்தை இருக்கிற மாதிரி கொண்டு போங்க புதுசா எதையும் பண்ண வேணாம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய நாட்களா இருக்க போகுது கணவர்கிட்ட ஆதரவு பெருகும் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக பணிகள்ல பொறுப்புகள் கூடும் அந்த பொறுப்புகள் கிடைப்பதால உற்சாகமாக காணப்படுவீங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷபராசியுடைய பொது பலன்கள் இல்லையா இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்க உங்களுக்கு கூடுதல் விவரமா இருக்கும் அதுல முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஏழு நாள் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக கிடைக்கும் அதாவது பணம் தாராளமா கிடைக்க போகுது குடும்ப உறவுக்காரங்கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும் வீட்டுல அமைதி நிலவும் பெற்றோருடைய உடல்நிலையில அக்கறை செலுத்துவதனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் உண்டு பிறமொழி பேசக்கூடிய பெண்களுடைய நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும் ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்களாலையும் பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் முன்னேற்றம் உண்டு கணவன் மனைவிக்கிடையே அன்பு பாசம் இது எல்லாமே பெருகுங்க அரசு பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கொஞ்சம் தாமதப்பட்டாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு உங்களுடைய புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலையை சீராக மாத்திப்பீங்க குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துக்கு கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு எதிர்காலத்துல தொழில வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இப்ப நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள் முயற்சிகள் திட்டங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குங்க மேலும் உங்களுடைய நாதனால எந்த ஒரு விஷயத்திலும் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய நட்சத்திர நாதன் வழிகாட்டுவாருங்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானம் அவசியங்க அடுத்தா ரோகிணி நட்சத்திரக்காரங்களே குருவின் பார்வையாள பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த சிக்கல்களும் வில்லங்களும் தீரும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் வியாபாரம் தொழில இருந்து வந்த தடைகள் விலகும் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரணமையும் உங்களை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய செயல்பாடுகள விழிப்புணர்வு அவசியம் நம்ம என்ன பண்றோம் இதுக்கான பலன் என்ன அப்படிங்கறத யோசிச்சு திட்டமிட்டு தான் நீங்க செயல்பாடுகள்ல இறங்கணும் மேலும் உங்களுடைய தெய்வீக பிரார்த்தனையால தாமதமான திருமணங்கள் தடபுடலா நடக்கும் உறவுக்காரங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதாலே மன மகிழ்ச்சி உண்டு தாயினுடைய அன்பு அரவணைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் உங்களுடைய தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும் சகல விதங்களையும் சந்தோஷம் சந்தோஷம் சொல்லிக்கிட்டே போகலாங்க முக்கியமா லாபம் அதிகம் பெறக்கூடிய காலகட்டம் வியாபாரத்தை வரைக்கும் புதுசா புதுசு புதுசா வந்துட்டு யுக்திகளை கையாள்வதன் காரணமா பல விதங்கள்ல பணவரவு உண்டு சிலருடைய கற்பனை வளம் பெருகி கதை கவிதை இதெல்லாம் வந்து திறம்பட எழுதி புகழ் பெற போறீங்க உங்க மீதுக்கு நண்பர்களே பொறாமை கொண்டு பகையாவாங்க அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க அடுத்ததான் மிருக சீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வங்கியில எதிர்பார்த்த கடன் கிடைக்கும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டு உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க உங்களுடைய செயல்பாடுகளால லாபம் தோன்றும் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஏழு நாள் அப்படிங்கிறது உங்க மனசுக்கு பிடிச்சது இல்லாமல் உங்க கைக்கு வரக்கூடிய நாட்களா இருக்க போகுது அதுவே காதல்ல ஈடுபட்டக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடைய பயணங்கள் காரணமா உடைய காதல் வாழ்க்கை வந்துட்டு சந்தோஷத்தை அதிகமா பெற போறீங்க குறிப்பிட்டு சொல்லுனாக்க இந்த காலகட்டத்துல சுக அனுபவங்கள் கிடைக்கும் கௌரவம் அடைய போறீங்க உங்களால மாமனுக்கு நன்மை ஏற்பட போகுது சிலருக்கு வெற்றிகரமான தொழில முன்னேற்றம் ஏற்படுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெறணும்னு நினைச்சுன்னா கொஞ்சம் கவனமா படிக்கணுங்க மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் வந்து மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கறதுனால நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க இன்ப சுற்றுலா இந்த மாதிரியான விஷயங்கள்ல மேக்சிமம் இந்த நட்சத்திரம் வந்துட்டு இந்த காலகட்டத்துல பயணங்கள் மேற்கொள்வதற்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு நிறைய சந்தோஷம் சந்தோஷம் அப்படிங்கிறது தொடர்ந்து அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தை வரைக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட போகுது உயர்வு ஏற்பட போகுது அரசு நீ எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே சரியான இடத்துக்கு கிடைக்க போகுது மொத்தத்துல அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய ராசிக்கு பல விதங்கள்ல அதீத பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாட்களா இருக்க போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மகாலட்சுமி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய குழப்பங்கள் நீங்கி தெளிவான பாதை கிடைக்கும் முக்கியமா பொருளாதார நிலை அப்படிங்கிறது மேலோங்க போகுது புரியுதுங்களா உங்களுக்கு சந்திராஷம் அப்படிங்கிறது பதினொன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஆறு மணி முதல் அடுத்தது பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதிகாலை பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் சந்திராசம் இருக்குது அப்படின்னாவே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது முக்கியமா வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது புதுசா முதலீடு பண்ணக்கூடாது கிட்ட பேசுறப்ப பேச்சுகளை நிதானம் இருக்கணும் கோவத்தை கட்டுக்குள்ள வச்சுக்க கத்துக்கணும் முக்கியமா ஆன்மீகத்துல அதீத நாட்டம் இருக்கணும் ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னாக்கா ரிஷபம் வந்துட்டு எங்க போய் நிற்கும் தெரியுமா ஓடி போய் சிவன் கோயில நிப்பீங்க உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பத்தி விடுங்க சிவான் வாழ்றதுதான் அந்த ரிஷிபத்தோடைய குணமே ஏன்னா காலையே இவங்க வந்துட்டு ராசிக்கு சின்னமா வச்சிருக்கிறதுனால என்னவோ தெரியல இவங்க இவங்களுடைய ஆள் யாரு சிவபெருமானுக்கு அசிஸ்டன்ட் இல்லையா ஸோ நேராக போய் சிவபெருமான்கிட்ட நின்றுருவாங்க ஏன்பா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பட்டியை போட்டுக்கிட்டு நீதான் காரணம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அவர்கிட்ட மனசை விட்டு பேச முடியுமோ பேசி கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுக்கு சாந்தி அடைகிற வரைக்கும் கோயில்ல சிவனேன்னு இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க தப்பு இல்லையே கடவுளுடைய துணையை நாடுவதனால உங்க வாழ்க்கைக்கு வளம்தான் உண்டாக்கும் பலம்தான் உண்டாகும் புரியாத கேள்விகளுக்கு பதிலும் தீரவே முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும் ஆன்மீகத்துல ரிஷபம் ஈடுபடுவதனால சோ அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் அப்படிங்கறது அப்படின்னாக்க நம்முடைய சாய் ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல் ஏதாவது தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது தனிப்பட்ட ஜன போட்டு சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்